ஒசூரில் ரூபாய் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாவட்ட தலைமை மருத்துவமனை கட்ட இன்று முதல்வர் அடிக்கல் நாட்டுகிறார். மேயர் எஸ்.ஏ.சத்யா மாமன்ற கூட்டத்தில் பேசினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ரூபாய் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான மாவட்ட தலைமை மருத்துவமனை கட்டுவதற்கான பூமி பூஜையை தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் இன்று காணொலி காட்சி வாயிலாக பூமி பூஜை செய்து பணிகளை துவங்கி வைக்கிறார் என்று ஓசூர் மாமன்ற கூட்டத்தில் மேயர் எஸ்.ஏ.சத்யா தெரிவித்தார். ஓசூரில் மாதாந்திர சாதாரண கூட்டம் அண்ணா மாமன்ற கூட்டரங்கில் மேயர் எஸ்.ஏ.சத்யா தலைமையில் துணை மேயர் ஆனந்தையா, மாநகர ஆணையாளர் சினேகா முன்னிலையில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நடைபெற்ற விவாதம். எஸ்.ஏ.சத்யா மாநகராட்சி மேயர். ஓசூர் ராயக்கோட்டை சாலையில் உள்ள காரப்பள்ளி அருகில் ரூபாய் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாவட்ட தலைமை மருத்துவமனை கட்டுவதற்காக தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக புதன்கிழமை பூமி பூஜை செய்து பணிகளை துவங்கி வைக்கிறார். மேலும் ஓசூர் மாநகராட்சியில் ஜூஜுவாடி, மூக்கண்டப்பள்ளி, ஜே ஜே நகர் உள்ளிட்ட பல இடங்களில் மாநகராட்சியில் ரூபாய் ஏழு புள்ளி ஐந்து கோடியில் சுகாதார நிலையம் கட்டி கொடுத்த தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று எடுத்துரைத்தார். மேலும் மாநகராட்சியின் குடிநீர் பிரச்சினைக்கும் சாலையை மேம்படுத்துவதாகவும் ரூபாய் ஐம்பது கோடி நிதியை தமிழக அரசுக்கு கோரிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. விரைவில் நிதி கிடைத்தவுடன் பணிகள் துவங்கப்படும் என்றார். சீனிவாசுலு. ஓசூர் மாநகராட்சி அதிகாரிகள் மாமன்ற உறுப்பினர்களை மதிப்பதில்லை. மக்களுக்கு தேவையான பணிகளை செய்து கொடுக்குமாறு கேட்டால் செய்வதில்லை. பீட்டர் பொறியாளர் உதவி பொறியாளரிடம் நூறு மீட்டருக்கு குழாய் புதைத்தது, குடிநீர் பிரச்சினை சீர் செய்ய வேண்டும் என மாநகராட்சி அதிகாரிகளிடம் பணிகள் கேட்டும் நடைபெறுவதில்லை. அதே நேரத்தில் எங்கள் வார்டு பகுதியைச் சேர்ந்த மக்கள் மாநகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனு அளித்தால் வேலை உடனடியாக நடைபெறுகிறது. மக்கள் எங்களை எதற்காக மாமன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்துள்ளார்? மக்கள் மனு கொடுத்தால் வேலை நடைபெறுகிறது. ஆனால் கவுன்சிலர்கள் சொன்னால் வேலை நடைபெறுவதில்லை. பாக்கியலட்சுமி. மாமன்ற உறுப்பினர்கள் பணிகள் சொன்னால் அதிகாரிகள் செய்து கொடுப்பதில்லை. சின்ன சின்ன வேலைகள் கூட நடைபெறுவதில்லை. மகளிர் மாமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். நாங்கள் வீட்டில் பணிகளை முடித்துக்கொண்டு பிறகு சமூக பணிகளில் செய்ய வேண்டியுள்ளது. எனவே குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் பணிகளை முடித்துக் கொடுக்க வேண்டும். எங்களது வார்டு பள்ளி சுற்றுச்சுவர் கட்டி முடித்து வண்ணம் பூசி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் திட்டங்களை ஓவியமாக வரைந்து கொடுத்த மாநகராட்சி மேயருக்கு நன்றி. என் எஸ் மாதேஸ்வரன் அவர்கள், பொது சுகாதார குழு தலைவர். ஓசூர் காமராஜ் காலனியில் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் ரூபாய் இரண்டு புள்ளி எழுபத்தஞ்சு கோடியில் கட்டி காணொலி காட்சி வாயிலாக திறக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த நூலகத்தில் தினசரி நாளிதழ்களில் வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மிகவும் அற்புதமான இந்த திட்டத்தை பள்ளி மாணவர்கள் ஐ ஏ எஸ் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசு பணிக்கு தேவையான புத்தகங்களை அதிக அளவில் வைக்க வேண்டும். ஓசூர் மாநகராட்சி அதிகாரிகள் மாமன்ற உறுப்பினர்களை மதிப்பதில்லை.
ஓசூர் மாநகராட்சியில் பிளாஸ்டிக் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அதற்காக பிளாஸ்டிக் விற்பனை செய்வதற்கு ரூபாய் ஐந்து லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அதிகப்படியான தாய் உள்ளத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். சிறு சிறு கட்டங்கள் பிளாஸ்டிக்கை கட்டுப்படுத்த வேண்டும். சென்னிரப்பா, டாக்ஸ் கமிட்டி தலைவர். மிடுகரப்பள்ளியில் குடிநீர் பிரச்சினை அதிகமாக உள்ளது. எஸ்பிஎம் காலனியில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட சாலைகளை சீரமைக்க வேண்டும் என்றார். மாமன்ற உறுப்பினர்கள் சிவராம், இந்திராணி, யசஸ்வினி உள்ளிட்டவர்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். இறுதியில் நாற்பத்தெட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.